லைக் தோனி மாதிரி நினைச்சுவாங்க ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு அவர் ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனா அந்த டீமோட அவர் விளாடுறாரு எப்படி சிஎஸ்கே வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கே தூக்கம் இல்ல நான் வந்து ஒரு ஓட்டதா இருக்கணும்ன்றதானே என்னுடைய ஏன்னா நானே வந்துட்டு மீட் வந்துட்டு நானே சொன்னேன் சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடரா பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு உதயநாள் வந்து நிற்கும்போது அவருக்காக வீடு நல்லா இருக்கணும்னா என்னாலும் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நான்

இல்லைண்ணா கண்டிப்பாக வேணாம் நான் வந்துட்டு ஐ பிலாங்ஸ் டு ஆல் த டீம் தான் நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் எந்த டேரக்டர் கிட்ட கேட்டீங்கன்னாலும் அவங்க டீம் நான் இருக்கேன் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் குரோம்னோட டீமே நான் இருக்கேன் அவங்க கூடிய நான் பல அவங்க கூடிய நான் பேசியிருக்கேன் எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாது நான் எந்த டீமுக்கு போகணும் என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை தான் நான் பார்க்குறேன் லைக் தோனி மாதிரி வச்சுக்கோங்க ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு ஒரு ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனா அந்த டீமோட ஒரு விளாட்னாரு எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கேப்டன் சிஎஸ்கே தூக்கினாரு ஸோ தட் இஸ் ஹவு ஐ திங்க் நீங்க வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்க கேப்டனா இருக்கக்கூடாது இருக்கிறவங்க தான் கேப்டனா வச்சு நீங்களும் விளாடுனீங்கன்னா நல்லா இருக்கும் அவரும் நல்லா எப்பவுமே விஜய் மகிதனை கேட்டா விஜயனா விஜயனும் அது விஜயனா படம் வந்து நீங்க மார்க்ஸ்ல பண்ணியிருக்கீங்க இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு சரி நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணாரு

ஏன்னா வந்துட்டு அன்னைக்கு நான் பேசும்போது அது நான் விஜயநாக்கு மட்டும் நான் பேசல அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போனேன் சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடரா பாக்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு நான் வந்து போது அவருக்காகவும் நான் பேசுவேன் எனக்கு என்ன ஒன்னையாக ஒன்றுனா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்குது எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருப்பணுன்ற ஐடியாலஜி இருக்குது அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்குறேன்னே தவிர எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் எனக்கு கண்டிப்பா நான் போடுவேன் ஆனா ஆனா ஏன்னா போடுங்க போடுங்க ஏன்னா சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாமல் இருக்கேன் நான் கண்டிப்பா போடுவேன் நான் கமல் சர்க்கம் போட்டிருக்கேன் விஜயகாந்த் சர்க்கம் போட்டிருக்கேன் நான் அதே மாதிரி வந்து விஜயாக்கு நான் போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன் நீங்க அதுக்குள்ளா நேற்று அந்த ஆப்ஜாமா எடுத்துன்னு சொல்லிக்கலாம்ல என்ன புரிய புதன் தெரில என்ன நீங்க அப்படி நான் சொன்னனே என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படின்னு நீங்க எடுக்க கேட்பீங்க அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்

அவன் அதாவது ஐடி பில் தான் சார் சொன்ன மாதிரி ஒரு லட்சம் பன்னிரண்டு பதிமூணுல இருந்தான் அதுக்கப்புறம் ஆரம்பிச்சா மதற்கான இஸ் அவன் அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்துல இருக்கிறவன் நாளைக்கு டீச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும் மேரேஜ் பண்ணணும்னு ஒரு வேலை அதாவது ஒரு ஜாப்ல இருக்கணும் அந்த ஒரு கண்ணோட்டை அப்படியே லேடிஸ் பொறுத்த வரைக்கும் வேலைய இருந்தாலும் பொண்ணு கொடுப்பாங்க சினிமா வந்து பொண்ணு கொடுப்பாங்க இப்படி ஓப்பனாக பேசக்கூடிய சொந்த வேற பேசுறாங்க சார் எங்க ரிலேஷனே பார்த்தீங்கன்னா சார் உங்க பையன் சினிமாவில் இருக்காரு பொன்ட் கிடைக்காது சார் இப்படி எல்லாம் ஒரு நிறைய அளவு பொருளாதார விதத்தை விட சார் மறுசனிங்கிறது நிறைய பேர் என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜாதுங்க பொண்ணு பார்க்கலாம் பையன் என்ன பண்றாரு சினிமா டைரக்டர் இருக்காரு அது கஷ்டம் சார் ஒரே பீச் கிடைக்கிற கஷ்டம் அது என்ன இந்த பீல்டுலன்னா அப்படி இது வந்து கிடையாது சினிமா ஃபீல்டு கிடையாது நான் அதுக்கு உதாரணத்து நான் நிறைய பேர் சொல்றேன் ஒரு அரசியல்வாதி சினிமாக்காரங்க ரெண்டு பேர் தான் மௌசு இருக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஓடுறதா டிபன் கடல் நிற்கிறா யாரையும் ஒரு சின்ன சினிமாவில் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு குழந்தை தவிர நின்னாதான் கூட்டம் போய் நிற்குது கூட்டம் போய் பார்க்கறதுக்கு போறாங்க அந்த சினிமா உலகத்துக்கு மவுஸ் இருக்கு ஏன் வந்து மாதிரி சினிமா உலகத்துல இருந்து பொண்ணு கிடைக்கிறதுல அது கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க எங்க பையன் நீ செய்வங்களுக்கு என்ன மனசு தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு அப்படின்னு அந்த முழு வந்தி நான் அவனுக்கு கொடுத்துட்டேன் என்ன வேணும்னா அவன் செய்யிட்டான் அவனுக்கு அதை ஒருத்தர் பிடித்த வேலை செய்யும் போது அதுல வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம் ஜாபுக்கு போகிறதோ பிஸ்னஸ் செய்கிறதோ எப்போ வேணும் செய்யலாம் ஆனால் இந்த மாதிரி இந்த கலை உலகத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்யணும் போது அதுக்கு நம்ம பெற்றோர் நம்பரில் ஆதரவு மகிழ்வன் சார்க்கும் டேரக்டருக்கும் ஒரே கேள்வி ஜெலீஸ் இந்த படத்துக்கு படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னன்னு ஒன்று சொல்லுங்க அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்கள் ரெண்டு பேருக்கும் யூஏ சர்டிஃபிகேட் எப்போ கிடைச்சிது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குமா இல்லை முன்னாடி வாங்கிட்டீங்களா ஜான்வரிலேயே வாங்கிட்டீங்க ஒருவேளை இப்போ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அமைக்கும்

ஒரு படத்துடைய தோற்றம் முதல் இருந்து அந்த படத்துடைய ட்ரெய்லர் கட்சி பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ்க்கு மூவ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும் அதுதான் நடந்துச்சு நாங்கள் மலேசியாவுக்கு பார்த்துட்டு ஓவர்சீஸ்க்காக பிட்ச் பண்ணும்போதும் சரி இப்போ ரீசெண்ட்லி தியேட்டர்களுக்காக மூவ் பண்ணும் போதும் சரி பார்த்தியாக இருக்கும் மகேந்திரன் அப்படின்ற ஒரு ஆக்டர் அவரை நாங்களும் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சைடில் எமோஷனலாக இருக்கும் போது ஏன்னா ஒரு நல்ல சோல் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது வந்துன்றது நிறைய சமயம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுருந்தீங்க அது டீம் ஃபார்ம் பண்ணுறாருன்றது அப்படி இல்லை கரெக்டாக அமைஞ்சிருக்குது அந்த டேரக்டரும் அதுக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு அவர்கிட்ட நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் நல்ல ஒரு நல்ல ஒரு சோல் ஸோ இது நல்ல ஒரு டீமோட எஃபர்ட்டில் ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல கண்டென்ட் ஸோ இதை கொடுத்து கரெக்டாக சேர்க்கணும்னு ஆசை இருந்தது அதுக்காக தான் அதை எடுத்துகிட்ருக்கோம் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க மகேந்திரன் சீக்கிரம் ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பாரு நம்புறேன் ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறைய இடத்துல பிளே பண்ணிட்டு இருக்குது நம்ம அரசியலா இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புறேன் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட அவரை வந்து பல பிரதம் சொன்னாங்க இவருக்கு ஜாதகத்துல வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மாவோட பிரேயர்ஸ் சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் இருக்கு நிறைய வைப்ரேஷன்கள் இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்காரு அதே மாதிரி பெரிய உலகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் அவர் இடத்தோட டிராவல் பண்ணுவார் ஜெயிப்பார் அந்த பயணத்தில் நாங்கள் இருக்கிறோம் நம்புறேன் நன்றி அண்ணன் சொன்னேன்னா அமியோ கரேட். நம்ம தமிழ் ஆங்கில ஒரு நீங்க ஸ்பானிஷியੂੰ கலந்து வச்சிருக்கீங்க. ஸ்பானிஷியੂੰ. ஆமாம். ஆமாம். いや, அமியோ கரேட். கரேட்ங்கிறது போராட்டல இருக்குது. ஆமாம். இல்ல நான் என்னன்னா நான் சொல்லல. அந்த ஜெயம் சுந்தர் சார் ஒரு கரெக்டர் பண்ணிட்டாருன்னு சொல்லலனா. அவருக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் கனெக்ட் இருக்கும் என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் இருக்கும் அவருக்கு அவரோட சின்ன வயசுல ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கும் அந்த ஃப்ளாஷ்பேக்ல வந்து ஒரு ஸ்பெயின்ல இருந்து ஒரு ஒரு பொண்ணு மேல வந்து ஒரு லவ் சின்னதா ஒரு லவ் இருக்கும் சோ அந்த லவ் வந்து இவரு ஒன் சைட் லவ்வா இருக்கும் சோ இவரு லாங்குவேஜ் புரியாதனால இவருக்கு அவங்க என்ன கன்வே பண்ணாங்க என்ன இதுன்றதே வந்து அந்த பொண்ணு சொன்ன மேட்ரு வரைக்கும் தெரிஞ்ச தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது அது கடைசி வரைக்கும் ஒன் தான் இருந்திருக்கும் அவங்களோட ஞாபகார்த்தமா அவங்க அவங்க விட்டு போனது வந்து சின்ன வயசுல இருந்து அவங்க ஸ்பானிஷ் சாங்ஸு ஸ்பானிஷ்ல என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க ஞாபக அவங்க வந்து அந்த அவர் வந்து இது பண்ண ஆரம்பிச்சாரு ஸோ அந்த கேரேஜில் நடக்கிறதுனால சரி அவருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரேஜ் வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஸ்பெயின்ல வந்து ஸ்பானிஷ்ல என்ன சொல்லுவாங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸோ அதுக்கு வந்து அமிகோ அப்படின்னு வச்சா வந்து அமிகோ கேரேஜ் நல்லா இருக்கும்

அவரோட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஜெர்னி மாதிரி நாங்கள் காட்டுவோம் அப்போ வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டிஸில் வந்து நம்ம அந்த சர்ச்சஸ் எல்லாம் சர்ச் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கோசரம் நிறைய வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் வருவாங்க இல்லைனா ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பொண்ணு வேற ஒன்றும் இல்லை அவங்களாம் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க கிளம்பிட்டாங்க சரி அது ஓகே அது மாதிரி ஹீரோயினை பற்றி சொல்கிறப்போ நெக்ஸ்ட் டோர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு நெக்ஸ்ட் இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக ஒரு ஹீரோ

மெக்கானிக் விஷயமே என்னಂದ್ರ ஒரு டைம்ல யாருமே நம்பி இருக்க மாட்டாங்க. அந்த நீங்க பேசிட்டு மகேந்திரன் ரொம்ப பாத்தீங்களா? அவர் கண் கலங்கிட்டே இருந்தார். நீங்க பாண்டிங்ல இருக்கீங்க ரெண்டு பேரும். நான் தான் பேரை கனெக்ட் சொல்லியிருக்காரு. நீங்க பேசும்போது ரொம்ப எமோஷனாய் கலங்கிட்டே இருந்தார். சொன்ன வந்து ஒரு வந்து ஆசைப்பட்ட டைம் அந்த டைம்ல நான் வந்து ஒரு பைலட்டா பண்ணோம் லைக் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் டுவெண்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பண்ணிட்டு இருந்தேன் ஸோ நம்ம வந்து ஒரு ஆறு வருஷம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கிரியேட்டர் ஆகணும் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஷார்ட் இருந்து வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மள வந்து நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஒரு பைலட் பிலிம் பண்ணலாம் ஃபெஸ்டிவல்ஸ் ஒரு பண்ணலாம் அப்போதான் வந்து நான் மகேனா அப்போ ஒரு எனக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க என்னதான் வந்து பண்ணாலும் அது ஒரு ஷார்ட் பிலிம் ஒரு யூடியூப்ல அந்த மாதிரியே இருக்குமே ஒரு ரிலோட் ஆக்டர்ஸ் வந்து நம்ம யாராச்சும் நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற டைம்ல தான் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் வந்து நான் அவர் படங்களோ அந்த டைம்ல வந்ததுல நான் அவரு நடிக்கிறாரா என்ன ஏதுன்னு கூட அந்த டைம்ல எல்லாம் எனக்கு தெரியல ரொம்ப நாளா வந்து அவரு ஸ்கிரீன்ல நான் பார்க்காம இருந்தேன் அப்பதான் வந்து நாங்க டீமா நாங்க வந்து அந்த பைலட் பிலிம் நம்ம இது பண்ணும்போது இந்த கதைக்கு இவர் நல்லா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சரி இருந்தாலும் அவர் ஆக்டர் ஆச்சு சரி சினிமால எல்லாம் ஹீரோவா பண்ணிருக்காரு பைலட் எல்லாம் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் இருந்தது இருந்தாலும் வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணுது அந்த பயண ஃபிலிம் வந்து நான் இந்த ஸ்டேஜ் வந்து நான் எல்லாருக்கு ஷேர் பண்றதுக்கு வந்து முக்கியமான ரீசனே நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு அவருதான் என்ன இல்லன்னா வந்து நான் என் கெரியர் வந்து எப்படி ஆயிருக்கும் தெரியாது ஆஃப்டர் கோவிட் என்ன நான் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியாது அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணதுனாலதான் இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து ஆப்பர் கிடைக்கிறதுக்கு வந்து முக்கியமான ரீசன் அவரு தான் பட் அந்த டிராவல்லே எங்களுக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நான் அவர் கூட தான் வந்து நான் இருந்தேன் சென்னை வந்து அப்போ எனக்கு புதுசு வந்தேன்னா வேறு எங்கேயும் போக மாட்டேன் அவங்க வீட்டுக்கு தான் போவேன் அவர் கூட தான் இங்கே நான் காலையில் கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் நைட்டு திரும்பி வரைக்கும் எல்லாத்தையும் பேசி முடிச்சு மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அவர் மட்டும் தான் எனக்கு சென்னையில் தெரியும் ஸோ வேறு யாருமே தெரியாது அதனால அந்த ஒரு அன்இன்ஃபெக்ஷன் லவ் மாதிரி தான் அது ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கும் அண்ணா அண்ணா நான் முதல் நாள் வந்து அண்ணான் தான் பற்றி அவரு இன்ன வரைக்கும் எனக்கு லைக் எனக்கு ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இருக்காங்க இது இவரும் ஒரு எனக்கு என் ஃபேமிலியில இருக்கிற அண்ணா மாதிரி தான் ஸோ அதனால என்னோட என்னோட சக்சஸ் வந்து அவரு அவரோட படமாம் அடுத்த படங்கள் என்னென்ன பண்றாரு அது வந்து அவருக்கு முக்கியம் இல்லை எல்லா இன்டர்வியூஸ்ல இருக்கும் நாங்கள் அட்டென்ட் பண்ண இன்டர்வியூஸ்ல இருக்கும் அவர் சொன்ன வார்த்தை வந்து பிரசாந்த் ஜெயிக்கணும் எனக்கு பிரசாந்த் ஜெயிக்கணும் பிரசாந்த் கோஸ் தான் நீங்க படம் பாருங்க அந்த மாதிரி தான் வந்து இப்ப இன்டர்வியூஸ் எல்லாம் கூட எனக்காக மட்டும்தான் அவர் பேசுறாரு ஸோ அதனால கண்டிப்பா என் சக்சஸ்ல வந்து நாளைக்கு நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் போகும்போது அதுக்கு முத காரணம் வந்து முத காரணமும் கடைசி காரணமும் அவர் மட்டும்தான் சரிங்க நாளைக்கு

பிரபு ஏன்னா லோகேஷ் மாதிரி தான் சினிமாவே அவனுக்கு எப்பயுமே தெரியாது அவனுக்கு தெரிஞ்சது சினிமா பார்த்துருக்கான் மணிரத்னம் சார் பெரிய ஃபேன் அவன்னா படம் என்னன்னா கணக்கு முத்தம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் அவன் டிப்ரெஷனாலும் அதான் பார்ப்பான் சந்தோஷமா இருந்தாலும் அதான் பார்ப்பான் ஸோ அப்படி ஒரு ஒரு ஃபாலோவரா வந்து வரும்போது சினிமாவை நம்பி வரும்போது அவனுக்கு நான் கையை கொடுத்து தான் ஆகணும் ஸோ அதனால என் படம் எல்லாமும் ஜெயிக்கணும் இந்த படமும் கண்டிப்பாக ஜெயிக்கணும் என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து என்னுடைய

அவங்க நான் வந்துட்டு டயலாக் பேசுறதுக்காக அந்த சைஷன் ஷார்ட்ல அவங்களை பார்க்கும் போது எனக்கே ஒரு பயம்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் அவங்க எதுவுமே தெரியாது சினிமால என்னன்னு தெரியாது அவங்க ஒரு குட்டி ஷார்ட் பிலிம்ல ஆஹ் ஒரு ஷார்ட் பிலிம் தான் கேரளால பண்ணியிருக்காங்க அவங்க வந்திருக்காங்க சோ ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பார்த்தா அவங்க எதுவும் பயந்துரக்கூடாது ஏதோ பயங்கரமா எடுப்பா போல இருக்கு அப்படின்னுட்டு அவங்களே நான் ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும் சோ அதுக்கப்புறம் நல்லா நடிச்சாங்க எங்க ஷூட்டிங் நடக்கும்போதே வீரம் அந்த படத்துல இருந்து டேரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டாரு டக்குன்னு போனாங்க படம் ரிலீஸ் ஆச்சு வந்து வெரி ஹாப்பி ஃபார் எனக்கு தெரியும் பட் இருந்தாலுமே எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் கொஞ்சம் பயந்துருவாங்க சோ அதனால எதுவுமே தெரியாத மாதிரி ஆகலாம் சொல்லிட்டு டேரக்டர் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் இருக்கேன் இப்ப என்னன்னா இப்ப வந்து உங்க படத்துல வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ட்ரக்ஸ் வச்சிருப்பேன்ட்டு இப்ப இப்ப வந்து தமிழ் சினிமாவுலயும் சரி அரசியலையும் சரி ட்ரக்ஸ பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சாங்க இந்த சொல்ல பேசும் தான் வந்து முக்கிய வருது அது

நார்மலா தான் இருந்தாங்க நல்லாவே இருப்பாங்க திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மூணு நாள் கழிச்சு பேப்பர்ல வந்து பேப்பர்ல வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வரும் அது ரொம்ப ஷாக்கா இருக்கும் இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தோமே இங்கிருந்து எல்லாம் கிரௌண்ட்ல விளையாடிட்டு இருந்தாங்க செஞ்சாங்க எப்படி எப்படி நார்மலா எப்படி இவ்வளவு தைரியம் வருது அப்படின்ற நம்ம உள்ள போகும்போதுதான் லைக் இது தெரியல நான் ஒரு நார்மலா நார்மலா வந்து ஒரு ஆத்திரத்துல ஒரு விஷயங்கள் பண்றது வேற நிறைய கொலைகளுக்கு பின்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை பண்றவங்களுக்கு வந்து நிறைய தைரியம் இருந்தது பண்ணும்போது வந்து தைரியம் இருக்காதுண்ணா அந்த தைரியத்தை வந்து வந்து இந்த தான் வந்து அவங்க தைரியம் அவங்களுக்கு அஹ் அந்த போதையில மட்டும்தான் அவங்களால வந்து ஒருத்தர் போய் நம்ம பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த நார்மல் ஸ்டேட்ல வந்து அந்த தைரியமும் வர்றதில்ல அந்த ஸ்டேட்ல வந்து அவங்களால எந்த டிசிஷன்ஸும் வந்து ப்ராப்பரா எடுக்க முடியுதுண்ணா அதனால இந்த மாதிரி வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் இந்த போதை இந்த மாதிரி பேட் டிசிஷன்ஸ்னால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்குண்ணா அதே ஃப்ரீடா மாறி இருக்கு அதனால தான் இது கண்டிப்பா இதுல நம்ம காட்டுமே தவிர அதனால என்ன பாதிப்பு தான் நம்ம அதிகமா நம்ம அதனால ஒருத்தனோட லைஃப் எவ்வளோ அன் எவ்வளோ வந்து நார்மலாக இருந்த ஒரு லைஃப் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போதோ அதை வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் மகிழ்ச்சி உங்களுக்கு இப்போ நீங்கள் ஹீரோ பண்ணியிருக்கீங்க சோசியல் மீடியா கேள்வி போட்டோம் இப்ப நீங்க டேரக்ட் ஒர்க் பண்ண போறீங்க சரிங்களா இப்ப வந்து இந்த உங்களுக்கு வந்து ஹீரோ நடிக்க பிடிக்குமா டேரக்ட் பண்ணது பிடிக்குமா எனக்கு ரெண்டுமே பேரும் ரொம்ப பிடிக்கும் இப்ப எது வந்து பெஸ்டா நினைக்கிறீங்க ஹீரோ பண்ணும்போது எனக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு ஒரு ஸ்கிரிப்டு ஒன்று வருது அதுக்கு டைரக்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க அதை தாண்டி என்னால் வந்துட்டு அங்கே எதுவுமே பண்ண முடியாது அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணும் பட் டெரெக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்னா கொஞ்ச நாளா நிறைய பேர்கிட்ட நான் பழகிட்டு இருக்கேன் நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட பழகிட்டு இருக்கேன் நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு இருக்கு ஏன்னா தான் பேட்டிருக்கு வர்றவங்க நிறைய வாட்ச் பண்றவங்க அவங்க கிட்ட பேசும்போது வந்துட்டு அவங்களுக்கு எங்கிட்ட பேசும்போது தெரியுது அவங்களுக்கு என்ன எப்படி பாக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது சோ நான் டெரெக்ஷனுக்கு வரும்போது மேபி எனக்கு அந்த பவுண்டரிஸ் எதுவுமே இருக்காது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு காக்குறதுக்கான நிறைய ஒரு ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க அதுக்கு தான் நான் டிரெக்ஷனுக்கு வரேனே தவிர நான் அவரு டிரெக்டர் என்னோட இது கிடையாது